மெட்ரோ ரயில் தமிழகத்திற்கு அம்மா ஆட்சி காலத்திலே அறிவிக்கப்பட்டதை நாம் இந்த நேரத்திலே நினைவு கூறுவது ஏனென்று சொன்னால், ஏதோ இவர்களே அதை கொண்டு வந்ததைப் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றார்கள். மதுரைக்கான மெட்ரோ ரயில் திட்டம் மறுக்கப்பட்டதா அல்லது மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான மேலும் விவரங்களோடு திருப்பி அனுப்பியிருக்கிறதா என்கிற விவாதத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களும் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சந்திப்புகின்ற அந்த நாளிலே, அந்த பின்னணியிலே இந்த தகவலை தமிழக அரசு வெளியிட்டு அரசியல் ஆதாயம் தேடியுள்ளதா என்பதுதான் தற்போது சர்ச்சையாகி இருக்கிறது. மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் 11 மருத்துவக் கல்லூரியை தமிழகத்திற்கு பெற்றுக் கொடுத்தார்கள். இது நாடறிந்த உண்மை. புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள்தான் இந்த மதுரை, கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களை அறிவித்தார்கள். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலான அம்மா ஆட்சியிலே தான் பாரத பிரதமரை அழைத்து வந்து மதுரை திருமங்கலத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனை தோப்பூர் உச்சப்பட்டியில அமைக்கப்பட்டு தற்போது அது பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. அதே போன்று வளர்ச்சி திட்டங்களிலே புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் 12 மாநகராட்சிகளுக்கு ஏறத்தாழ ஸ்மார்ட் சிட்டி திட்டங்களுக்காக பல ஆயிரம் கோடி ரூபாய் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகத்திலிருந்து பெற்றுக் கொடுத்தார்கள். புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே தான் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தமிழகம் பெற்றிருக்கிறது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மதுரைக்கு நகாய் திட்டத்திலே 1000 கோடியிலே பறக்கும் பாலம் சாலை திட்டம் மதுரையில இருந்து துவரங்குறிச்சி வழியாக சென்னை வரை இணைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று திருமங்கலத்திலே இருந்து கொல்லம் வரை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது மத்திய அரசிலே நகாய் திட்டத்தில் இன்றைக்கு பல ஆயிரம் கோடி ரூபாயில மதுரை டு கொல்லம் 4 வழி சாலை அந்த பணிகள் தற்போது இங்கே திருமங்கலத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போன்று மத்திய அரசின் அம்ருத் திட்டத்திலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக அண்ணன் SP Velumani அவர்களும் இந்த திட்டத்தை மதுரையினுடைய குடிநீர் பற்றாக்குறை போக்குவதற்காக 40 ஆண்டு கால பற்றாக்குறைக்காக எதிர்கால தலைமுறைக்காக லோயர் கேம்பில் இருந்து மதுரைக்கு கூட்டு குடிநீர் திட்டத்தை ஏறத்தாழ 2600 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த திட்டத்தை கொடுத்தார்கள். அதே போல புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி ஆட்சி காலத்திலே தான் multi speciality hospital Madurai, Tirunelveli, தஞ்சாவூருக்கு பாரத பிரதமரை அழைத்து வந்து நாட்டுக்கு அர்ப்பணித்தார்கள். நகாய் திட்டத்திலே பல்வேறு சாலை மேம்பாடு, அதே போல பாலம் மேம்பாட்டு பணிகளை மிக நேர்த்தியாக செய்து கொடுத்ததை நாம் எல்லாம் நன்றாக அறிவோம். இந்த 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்ததை சாதனையாக நான் சொல்வதற்கு காரணம், இந்த 4 ஆண்டுகளிலே, ஏறத்தாழ 4.5 ஆண்டுகளிலே, இன்னும் இந்த அரசு முடிவதற்கு 4 மாதங்கள் இருக்கிறது, ஒரு மருத்துவக் கல்லூரியை கூட இந்த அரசாலே பெற்றுத்தர முடியவில்லை. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவருடைய ஆட்சி காலத்திலே மதுரை, சேலம், கோவைக்கு மத்திய அரசுடைய பஸ் போர்ட் திட்டத்தை பெற்றுக் கொடுத்தார்கள். அது குறித்து இந்த அரசு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. திருமங்கலத்திலே எய்ம்ஸ் மருத்துவமனை, இந்தியாவிலே அதிகமான வந்தே பாரத் ரயில்களை தமிழகத்திற்குத்தான் இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம். ஆகவே மெட்ரோ ரயில் தமிழகத்திற்கு அம்மா ஆட்சி காலத்திலே அறிவிக்கப்பட்டதை நாம் இந்த நேரத்திலே நினைவு கூறுவது ஏனென்று சொன்னால், ஏதோ இவர்களே அதை கொண்டு வந்ததைப் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றார்கள். ஆகவே இன்றைக்கு திருமங்கலம் டு கொல்லம் 4 வழி சாலையிலிருந்து 40 ஆண்டு கால குடிநீர் பிரச்சனை, மதுரைக்கு அமரு திட்டத்திலிருந்து இந்த மெட்ரோ கட்ட திட்டப்பணிகளுக்கு இந்த நிதி எல்லாம் நிலுவையில் இருக்கிறது என்று இவர்கள் எல்லாம் தங்களுடைய இயலாமையை வெளிப்படுத்துகிற போது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் நேரடியாக தலைநகர் டெல்லி சென்றார்கள். சட்டசபை நடந்து கொண்டிருக்கிற போதே மாண்புமிகு உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷாஜி அவர்களை சந்தித்து இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்ட பணிகளுக்கு நிலுவை தொகை விடுவிக்க வேண்டும் என்றும், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே நிலுவை சம்பளத் தொகை வழங்குவதற்கு கோரிக்கை வைத்த உடனே 2999 கோடியை தமிழகத்திற்கு பெற்றுக் கொடுத்தவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள்.